Hello friends, welcome back to my channel. என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோன்னா, வரலட்சுமி விரதத்திற்கு வந்து என்னென்னலாம் செய்யலாம், என்ன தாம்பூலம் வந்து கொடுக்கலாம், தாம்பூலத்தின் பலன்கள் என்னென்ன, இதை பற்றிலாம் தான் நம்ம வீடியோஸில் வந்து நம்ம பார்த்துட்ருந்தோம். அதாவது வரலட்சுமி பூஜை செய்கிறவங்க என்னென்னலாம் கடைப்பிடிக்கணுன்றதை பார்த்தோம். வரலட்சுமி பூஜைக்கு வந்து ஒருத்தவங்க நம்மளை கூப்பிட்ருக்காங்கன்னா அவங்க வீட்டுக்கு நம்ம போகும்பொழுது என்னென்னலாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், அது எப்படிலாம் நம்ம நடந்துக்கிட்டால் மகாலட்சுமியோடைய அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்குன்றதை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வரலக்ஷ்மி
பூஜை செய்கிறதுக்கான நாள் வந்து நெருங்கிக்கிட்டே வந்துட்டுருக்கு. எல்லோரும் அதற்கான வந்து முன்னேற்பாடுகள்லாம் வந்து பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து நான் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் வந்து வளையல், சீப்பு வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து பூக்கள்லாம் வந்து நான் கொஞ்சம் முன்னாடியே வந்து நான் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இப்போதைக்கு கொஞ்சம் பூ தான் நான் வாங்கியிருக்கேன். இன்னும் நிறைய பூக்கள் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. மஞ்சள் குங்குமம் வந்து நான் அந்த பாக்ஸில் வரும் இல்லையா, அது வாங்கலை. இந்த வாட்டி வந்து தாழம்பூவில் வந்து தாழம்பூ குங்குமமும் தாழம்பூ மஞ்சளும் வந்துட்டு ஒரு அரை கிலோ பேக்கெட் வந்து வாங்கிட்டேன். அதை வந்து இது போல் ஜிப்லாக் கவரில் வந்து போட்டு வச்சுட்டேன். தாலி கயிறும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக லாங்காக இருக்கா மாதிரி அது போல் கயிறு தான் நான் வாங்கியிருக்கேன். குவாலிட்டியும் நல்லா சூப்பராக இருக்குது. அதையுமே ஒரு ஜிப்லாக் கவரில் வந்து போட்டு வச்சுட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சீப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு கண்ணாடி வளையல், ப்ளவுஸ் பிட்டு. நான் ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸில் வந்து காமிச்சிருந்தேன். இந்த ப்ளவுஸ் பிட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்.
இன்னும்
இன்னும் தாம்பூலத்தில் வந்து வைக்க வேண்டிய பொருளில் வந்து நான் கண்ணாடி இன்னும் வாங்கலை, அதையும் வாங்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வாங்க, வரலட்சுமி பூஜைக்கு வந்து உங்களை ஒருத்தவங்க அழைச்சிருக்காங்கன்னா அவங்க வீட்டுக்கு நீங்கள் போகும்போது என்னென்னலாம் கடைப்பிடிக்கணுன்றதை நான் சொல்கிறேன், மிஸ் பண்ணாமல் கேளுங்க. உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கவங்களோ ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் யாருன்னா வரலட்சுமி விரதம் பூஜைக்கு வந்து உங்களை கூப்பிட்ருந்தாங்கன்னா நீங்கள் போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வெறும் கையோடு போகக்கூடாது. அம்மனை வந்து அங்கே வச்சு கலசமில் ஆவாகனம் வந்து பண்ணி அழைச்சிருக்காங்க இல்லையா, அந்த வீட்டில் அம்மன் வந்து அமர்ந்துட்டாங்கன்றது தான் ஐதீகம். அதனால் அம்மனை பார்க்க போகும்பொழுது நீங்கள் வெறும் கையோடு போகக்கூடாது. ஆடம்பரமாக இல்லைனாலும் உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அம்மனுக்கு வந்து சமர்ப்பிக்கலாம். அதாவது வளையல் இருந்துச்சுன்னா வளையல் வாங்கிட்டு போகலாம். கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கறது தான் ரொம்ப சிறந்தது. கண்ணாடி வளையல் வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு அம்மனுடைய பாதத்தில் வைக்கலாம். பூ, வளையல் இது மட்டும்தான் இல்லை, பழங்கள் வாங்கிட்டு போகலாம். அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். அதாவது அகர்பத்தி, கற்பூரம் இது போல் பொருட்கள்லாம் வந்து நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் வரலக்ஷ்மி பூஜை வந்து நம்ம செய்யலை, இன்னொரு ஒரு வீட்டில் வந்து உங்களை அழைச்சிருக்காங்க. அந்த வீட்டுக்கு நீங்கள் இது போல் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அம்மனுடைய அருளை வந்து நீங்கள் பரிபூரணமாக வந்து பெற முடியும். அம்மனுக்கு வந்து உங்கள் கையால் ஏதாச்சும் நெய்வேத்தியம் செஞ்சு கூட எடுத்துகிட்டு போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இது போல் நவராத்திரி நாட்களில் வந்து உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க கோவிலில் கொலு வச்சுருப்பாங்க. அப்போ கோவிலுக்கு நம்ம போகும்பொழுது சும்மா போக மாட்டோம், பூ வாங்கிட்டு போவோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலேருந்து ஏதாச்சும் ஒரு பிரசாதம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு கொலுப்படி முன்னாடி வச்சுட்டு நம்ம எல்லா பூஜையும் முடிஞ்சதுக்கப்புறம் பாடல்கள்லாம் பாடி முடிஞ்சதும் அங்கே வர எல்லாருக்குமே நம்மளுடைய பிரசாதத்தை வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பாங்க. அதில் வந்து நமக்கு அளவில்லாத சந்தோஷம் வந்து கிடைக்கும். அது போல் தான் நம்ம ஒரு வீட்டுக்கு வந்து போகும்பொழுது அந்த அம்மனை பார்க்க போகும்பொழுது நீங்கள் இதெல்லாம் கூட செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அம்மன் வந்து அந்த வீட்டில் வந்து அமர்ந்துட்டாங்க, அதனால் நீங்கள் தாராளமாக இதெல்லாம் கூட செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். வரலட்சுமி பூஜை பண்ணுற உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், ரிலேட்டிவாக இருக்கட்டும், யார் பண்ணுறதா இருந்தாலும் அவங்க பண்ணுற பூஜை வந்து உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் தயங்காதீங்க. நான் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு பண உதவியோ பொருள் உதவியோ வந்து கொடுத்து தாராளமாக ஹெல்ப் பண்ணலாம். உங்களால் முடிஞ்ச ஒரு சம் அமௌண்ட்டு நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா வரவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கறதுக்கு அந்த பணத்தை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மனுக்கு அலங்கார பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு அந்த பணம் வந்து எடுத்து யூஸ் பண்ணும் பொழுது அந்த பங்கு உங்களுடையதும் இருக்கிறதுனால உங்களுக்கு அம்மனுடைய அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து பண உதவி பொருள் உதவிலாம் செய்கிற அளவுக்கு நான் அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்றவங்க எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. பண உதவி பொருள் உதவி தான் செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு இல்லை, உங்களால் உடல் உழைப்பால் வந்து நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதாவது அவங்க அம்மனுக்கு வந்து பூஜைக்கு வந்து செய்வாங்க இல்லையா, சமையல் பண்ணுவாங்க. அப்போ அந்த சமையல் பண்ணும்பொழுது நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். வரலட்சுமி பூஜைனாலே வந்துட்டு நிறைய வேலைகள்லாம் இருக்கும். அப்போ தாம்பூலம்லாம் ரெடி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுக்கறது, அலங்காரம் பண்ணுறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணுறது, பூஜைக்கு வரவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து பரிமாறுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து நீங்கள் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து மகாலட்சுமி தாயார் வந்துட்டு வரலட்சுமி பூஜை பண்ணுற அனைத்து வீட்டுக்கும் வந்து அன்னைக்கு இடையில வந்து வருவாங்களாம். வரலட்சுமி பூஜை பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அம்மனுடைய அருள் கிடைக்கும்லாம் கிடையாது. வரலட்சுமி பூஜையில் போய் கலந்துக்கிறவங்களுக்கும் அம்மனுடைய அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்குது. நான் வந்து எங்கள் வீடு பக்கத்தில் இருக்க கோவிலில் வந்து கொலு வைப்பாங்க. அப்படி கொலு வச்சு ஈவினிங் பூஜைக்கு வருவாங்க. நான் வந்து காலையிலேயே போயிட்டு கொலுப்படி முன்னாடி அரிசி மாவால் கோலம் போட்டுட்டு வருவேன். எனக்கு அதில் ஒரு மன திருப்தி கிடைக்கும். நான் வந்து கொலுவுக்கு வந்து இந்த நவராத்திரி பூஜைக்கு வந்து அம்மனுக்காக நான் இந்த கோலம் வந்து தினமுமே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு எனக்கு ஒரு அது ஹாப்பியாக இருக்கும். நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அது போல் நான் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வந்து நான் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜையில் கலந்துக்கிட்டு வருவேன். நவராத்திரி பூஜையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வந்து வலம் வருவாங்க. யார் யாரெல்லாம் எப்படி எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இது போல் நம்ம நல்ல பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே அம்மன் நம்ம வீடு தேடி வந்து நிரந்தரமாக வந்து நம்ம கூடவே இருப்பாங்க. இதுதான் வந்து நிச்சயமான உண்மை. வரலட்சுமி பூஜை பண்ணுற நம்ம வந்து வீட்டுக்கு வரவங்களுக்கு தாம்பூலம் உணவு மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு இல்லாமல் அவங்களுக்கு வந்து வரமகாலட்சுமியோடைய பூஜையை வந்து நம்ம பண்ணால் என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்கும், நம்ம பண்ணி என்ன பலன் அடைஞ்சிருக்கோம் அப்படின்றத அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். வரலட்சுமி விரத முறையுடைய முக்கியமான கான்செப்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மட்டும் விரதத்தை வந்து மேற்கொண்டு நம்ம மட்டும் பலன் அடைஞ்சால் மட்டும் பத்தாது, மற்றவங்க எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்தணும், அவங்களும் அதோடைய பலனை வந்து அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு தான் அம்மன் வந்து வரம் கேட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும். இது போலலாம் எனக்கு நடந்திருக்கு, நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன், நீங்களும் இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து வரலக்ஷ்மி விரதம் தோன்றிய வரலாறுடைய ஹிஸ்ட்ரி வந்து லாங் வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். அதை கூட நான் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இது வரைக்கும் நம்ம ஒரு வரலட்சுமி பூஜைக்கு வந்து போகும்பொழுது அந்த வீட்டுக்கு என்னென்னலாம் நம்ம கொண்டு போகணும், என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும், நல்ல விஷயங்களை என்னென்னலாம் பண்ணணுன்றதை நான் சொன்னேன். இப்போது நம்ம என்னென்னலாம் தப்பு பண்ணுறோம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன், அதையுமே நீங்கள் கேளுங்க. ஜென்ரலாக நம்ம ஒரு பூஜையாக இருக்கட்டும், ஒரு ஃபங்க்ஷன் எதாக இருந்தாலும் நம்ம போகிறோன்னா கண்டிப்பாக ரிட்டன் கிஃப்ட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து மெயினாக இந்த வரலட்சுமி விரதம், நவராத்திரி கொலு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிட்டன் கிஃப்ட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொருள்லாம் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அது வந்து பவுலு, பிளேட்ஸு, இது போல் வந்து பாக்ஸு அந்த மாதிரிலாம் வாங்கியிருப்பாங்க. அவங்க சேம் மாடல் டசனாக அப்படியே வாங்கியிருப்பாங்க, பல்காக வாங்கியிருப்பாங்க. சேம் மாடல் பட் வந்து கலர் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த நவராத்திரி கொலுவில் வந்து கோவில்லலாம் நான் நிறையவே நான் பார்த்துருக்கேன். தாம்பூலம் வந்து கொடுப்பாங்க, தாம்பூலம் கொடுப்பாங்க, வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு பக்கத்தில் யாருன்னா வந்து வச்சுருப்பாங்க, அவங்க வேறு ஒரு கலர் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கும். உடனே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா நம்ம, எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இதை எடுத்துக்கோ நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. அதை வந்து கண்டிப்பாக பண்ணவே கூடாது. ஒருத்தவங்க தாம்பூலம் கொடுக்குறாங்கன்னா கடவுள்கிட்டேருந்து ஆசீர்வாதம் பண்ணி நமக்கு வந்து அந்த தாம்பூலம் வந்து கிடைக்கிது. ஒன்ஸ் நம்ம அந்த தாம்பூலம் வாங்கிட்டோன்னா அது நமக்கு தான் அது சொந்தம். மற்றவங்க கிட்ட வந்து அது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதோ இல்லை இந்த மாதிரி மாற்றி எனக்கு இது பிடிக்கல, இது வந்து உடஞ்சிருக்கு, இது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து பண்ணவே கூடாது. கடவுள் என்ன கொடுத்தாலும் நம்மளுடைய நல்லதுக்கு தான் கொடுப்பாரு. மற்றவங்க கிட்ட இருக்கிற பொருளுக்கு மேலே வந்து நம்ம ஆசைப்படவே கூடாது. இதை வந்து நம்ம மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறது யாராக இருக்கும்னா தாம்பூலம் கொடுக்குறவங்க தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்ம கொடுத்தது அவங்களுக்கு பிடிக்கல போல் அந்த கலர், அதனால தான் அவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஒருவேளை நம்ம சேம் கலராகவே வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்க யோசிப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம பண்ணக்கூடாது. இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் இது போல் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் வந்து இது போன்ற சுப நிகழ்வுகள் நடக்கிற இடத்துலலாம் வந்து வலம் வருவாங்க. யார் யாரெல்லாம் எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்னலாம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்றத வந்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ நம்ம கரெக்டாக நடந்துக்கணும். உங்களை யாருன்னா வரலட்சுமி பூஜைக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு நீங்கள் போங்க. மகாலட்சுமி தாயாரை மனதார நீங்கள் வணங்கிட்டு வாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பாடல்கள்லாம் வந்து நீங்கள் பாடி அவங்கள வந்து அம்மனை வந்து மகிழ்விக்கலாம். மகாலட்சுமியோடைய அருளை வந்து நீங்கள் பரிபூரணமாக பெற்று அடுத்த வருடம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜையை வந்து நடத்துகிற மாதிரி வாய்ப்பு வந்து அவங்க அமைச்சு கொடுப்பாங்க. நமக்கு சகல சௌபாக்கியங்களும் வந்து அம்மனுடைய அருளால் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுத்துருக்கேன் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you so much.